Tamil cinema இண்டஸ்ட்ரியில இயக்குனர் பாலா பழனிசாமி படத்துல நடிச்சாலே அந்த ஹீரோ சூப்பர் ஹிட் ஹீரோவா கண்டிப்பா வருவாரு. அப்படி ஒரு படத்தை தான் இப்ப ஒரு ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, Vanangaan. உங்க பாலா சாரோட இயக்கத்துல நிறைய படங்கள் வந்தாலும் அதுல வந்த ஹீரோஸ் வந்து மிகப்பெரிய ஃபேமஸ் ஆயிருக்காங்க. அதுல குறிப்பா வந்து சொல்லுனா சேது படத்துல நடிச்ச விக்ரமா இருக்கட்டும், நந்தால நடிச்ச Suriya வா இருக்கட்டும், பிதாமகன்ல நடிச்சு திருப்பியும் விக்ரமோட ஒரு காம்போல கலந்தாரு. அதுக்கப்புறம் நான் கடவுள்ல ஆர்யாவை ஒரு சூப்பரான ஒரு ஹீரோவா வந்து நல்ல நடிக்க தெரிந்த ஹீரோவா மாத்தினாரு. அவன் இவன்ல நம்ம விஷால் சாரே நடிச்சிட்டாரு. இப்படி பரதேசி, இது மாதிரி நிறைய படங்கள்ல பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாத்தையுமே நடிக்க ட்ரைனிங் கொடுத்த ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினவர் தான் பாலா. அப்படி இப்ப Vanangaan படத்துல வந்து நம்ம அருண் விஜய வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா இந்த படத்துல வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிருப்பாரு அப்படின்றது நம்ம ட்ரெய்லர் பார்க்கும் போதே நம்ம எல்லாருக்குமே தெரியுது. சோ இந்த படம் ஒரு வைலண்டா ஒரு படமா தான் நமக்கு தெரியுது. ஆனா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கதையும் கருத்தும் கண்டிப்பா நம்மள எல்லாரையும் மனசு உருக்குற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா பாலாவோட படங்கள்ல இருக்கும் அப்படின்றது எந்த டவுட்டுமே இல்ல. Vanangaan படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு பாத்தீங்கன்னா பி ஸ்டுடியோஸ் மற்றும் சுரேஷ் காமாட்சியோட we house. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கேஸ்டா வந்து நம்ம அருண் விஜய் நடிச்சாரு. கண்டிப்பா ஒரு சூப்பர் ஹீரோவா வரப்போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ரோஷினி பிரகாஷ் அவங்க தான் வந்து பேர் ஹீரோயினா நடிக்கிறாங்க. இந்த படத்துல Myskkin இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து Samuthirakani இருக்காரு. கண்டிப்பா இவங்க எல்லாருமே இருக்கிறதுனால ஒரு கிரைம் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்டோரி தான் அது. நம்ம ட்ரெய்லர் பார்க்கும் போதே தெரியுது, ரெண்டு கொலை நடந்திருக்கு. அந்த கொலையை வந்து கண்டுபிடிச்சாங்களா, அதுக்கும் அருண் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஆர்பனேஜ் வேற காட்டுறாங்க. அப்ப ஏதோ ஒரு பெரிய சம்பவம் வந்து வச்சிருக்காரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் மாதிரி ட்ரெய்லர் பார்க்கும் போது தெரியுது. ஆனா இந்த ட்ரெய்லர்ல பயங்கரமான ஒரு வன்மம் இருக்கு, பயங்கரமான ஒரு அரகண்டான ஒரு ட்ரெய்லர். படத்துல ஸ்டார்டிங்லயே வந்து அடிச்சு திம்சம் பண்ணிருக்காங்க. ஆனா உண்மையா ஒரு வித்தியாசமான ஒரு நடிப்பு அருண் விஜய் கிட்ட இருக்கும் அப்படின்றதுல கண்டிப்பா நோ டவுட். இந்த படத்துல வந்து குறிப்பா வந்து முதல் முதல்ல வந்து கேஸ்ட் பண்ணது வந்து Suriya சார் அவர் தான். Suriya சார் தான் இந்த படத்தை வந்து நடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் சில காரணங்களால இந்த படத்தை விட்டு வெளியே போயிட்டாரு. அதனால அருண் விஜய்க்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போச்சு. எனக்கு தெரிஞ்சு அருண் விஜயோட நடிப்பு இந்த படத்துல கண்டிப்பா பிரம்மாண்டத்தின் உச்சியில தான் இருக்கும். ஏன்னா பாலா ட்ரெயின் பண்ண ஒவ்வொரு ஹீரோஸும் இன்னைக்கு பிரம்மாண்டத்தின் உச்சியில தான் இருக்காரு. Suriya சார் இந்த வாய்ப்பை ஏன் நழுவ விட்டாரு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் இந்த வாய்ப்புல அவர் நடிச்சிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். மேபி நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அருண் விஜய் கிட்ட ஒரு சூப்பரான நடிப்பு. கண்டிப்பா இந்த படம் கண்டிப்பா Vanangaan அந்த மூலியமா நம்ம நல்ல ஒரு படத்தை கண்டிப்பா கொடுப்பாரு, நல்ல ஒரு மெசேஜ் இருக்கும். சோ நம்ம Vanangaan படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும் போது ஒரு கிராமத்துல நடக்கிற ஒரு சீக்வன்ஸ வந்து கண்டிப்பா அங்க நடக்கிற ஒரு ஏழ்மை தன்மையான ஏதோ ஒரு பாதிப்பை தான் அதை சொல்ல போகுது அப்படின்றது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம அருண் விஜய் ஒரு பிளாஷ்பேக் இருக்கு அப்படின்றதும், அது மட்டும் இல்லாம இந்த எப்பவுமே பாலா சார் படத்துல வந்து மியூசிக்ஸ் வந்து நல்லா பிளே பண்ணும். கண்டிப்பா ஜிவி பிரகாஷோட மியூசிக் எப்பவுமே மனசை உருகுற மாதிரிதான் மியூசிக் போடுவாரு. அதே மாதிரிதான் ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு மனசு உருகுச்சு, ஐயோ என்னோ ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம படம் முழுக்க பார்க்க போறோம். 2-3 சீக்வன்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு செல்லமா அடிக்கிறது கூட ஒரு செல்லமா அடிக்கிற மாதிரி காட்டியிருக்கிறது நல்லா இருக்கு. இன்னும் இந்த படத்தோட மீதி சீக்வன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத ஆகஸ்ட் 2 தியேட்டர்ல நம்ம எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.